வணக்கம். எப்படி ஒரே பரம்பொருளாக எங்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கின்ற அந்த சிவனுடைய நிலைகளை பிரிக்கின்ற பொழுது எங்களுடைய அருளாளர்கள் அந்த பரம்பொருளாகிய சிவனுக்கு இரண்டு நிலை வேறுபாடுகள் இருப்பதாக இனங்கண்டு சொன்னார்கள். ஒன்று சொரூப நிலை, அடுத்தது தடத்த நிலை. சொரூப நிலை இறைவன் என்பவனுக்கு என்று ஒரு பெயரோ ஒரு வடிவமோ கிடையாது. அந்த நிலை இறைவன் சித்தமும் செல்லா சேச்சியோன் காண்க, நூலறிவறியா நுனியோன் காண்க, உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் என்று சொன்னது அந்த நிலை இறைவன். ஆகவே அந்த இறைவனானவன் சிந்தைக்கு அகப்படாத ஒருவனாக இருந்துவிட்டால் நமக்கு என்ன பயன் விளைய முடியும் என்று நாம் கேள்வி கேட்போம் என்று தெரிந்த இறைவனானவன் இறைவன் எழில் வந்தவன் அல்லவா? ஆகவே அவன் படியிறங்கி வருகின்ற நிலையை நாங்கள் தடத்த நிலை என்று சொல்கிறோம். அந்த தடத்த நிலையிலே இறைவனானவன் மூன்று விதமான வடிவங்களை கொள்கின்றான். முதல் நிலை அருவநிலை. அருவநிலை என்று சொன்னால் வடிவமே இல்லாமல் தோன்றுகின்ற ஒரு நிலை அருவநிலை. அந்த நிலையை எங்களில் பலர் இதுதான் சிந்தைக்கு அகப்படாத நிலை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அது தவறு. இன்றைக்கு இறைவனுக்கு வடிவம் இல்லை என்று சொன்னவுடனும் எங்கள் புத்தியால் பற்றப்படுகிறதா இல்லையா? பற்றப்படுகிறதல்லவா? ஆகவே இந்த நிலை புத்தியால் பிடிக்கக்கூடிய நிலைதான். ஆகவே அதற்கு மேற்பட்ட நிலைதான் புத்திக்கு அகப்படாத நிலை. ஆகவே இறைவன் அருவமாக தோன்றுகின்றான், வடிவமே இல்லாமல் தோன்றுகின்றான், இருந்தும் அருவுருவமாக தோன்றுகின்றான். அந்த அருவுருவத்திலே உருவமும் அருவமும் கலந்த நிலை. ஆகவே அதைத்தான் நாங்கள் சிவலிங்கம் அல்லது மகாலிங்கமாக பார்க்கின்றோம். இன்றைக்கு வடிவமாக என்று கேட்டால் வடிவமும்தான். ஆனால் வடிவமான நிலைக்கு கண்ணிருக்கா காதிருக்கா என்று கேட்டால் வடிவமற்ற நிலை. ஆகவே இறைவன் அருவுருவமாக தோன்றுகின்றான். இருந்தும் தான் முழுமையாக இறங்க வேண்டும் என்று நினைத்த இறைவன், எங்களுக்கெல்லாம் அருள்பாலிக்க வேண்டும் என்று நினைத்த இறைவன் முழுமையாக இறங்கி விடுகின்றான். அதை நாங்கள் உருவ நிலை என்று சொல்கிறோம். அந்த உருவத்திலே அந்த பரம்பொருளாகிய சிவன் பல வடிவங்களை கொள்கின்றான். எப்படி என்றால் விநாயகனாக, உருத்திரனாக, விஷ்ணுவாக, உமையாக, முருகனாக, வைரவராக, இப்படி எத்தனையோ ரூபங்களை கொண்டு வந்து பொருத்தி இருக்கின்றோமே, அத்தனை ரூபங்களுக்கு ஊடாகவும் எங்களுக்கு அருள்பாலிப்பவன் அந்த பரம் சிவன் தான். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இதனால் தான் எங்களுடைய சைவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சிவனைத்தான் முழுமையாக கும்பிட வேண்டும் என்று இல்லை, உன் மனதிலே எந்த தெய்வம் படுகின்றதோ அந்த தெய்வத்தை நீ வழிபாடு செய்யலாம், இதிலே ஒரு பேதமும் கிடையாது. அந்த தெய்வத்தினூடாக உனக்கு அருள் பாலிப்பவன் அந்த பரம்பொருளாகிய சிவன்தான். யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாகி ஆங்கோர் மாதொரு பாகனார்தான் வருவார் என்று சொன்ன நிலை அந்த நிலை இறைவனே. ஆகவே அந்த நிலை இறைவன் இந்நிலத்தன் இவ்வண்ணன் இவன் இறைவன் என்றெழுதி காட்டுனாரே என்று சொன்ன நிலை அந்த நிலை இறைவனே. ஆகவே அப்படியான அந்த பரம்பொருளாகிய சிவனுடைய விரதங்களிலே மிகவும் முதன்மை தங்கிய விரதமாக நாங்கள் சிவராத்திரி விழாவை காலங்காலமாக விழா எடுத்து வருகின்றோம். இந்த சிவராத்திரி விழாவை நாங்கள் எதற்காக விழாவெடுக்கின்றோம் என்று கேட்டால், பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனுக்கு முன்னிலையிலே வந்து நான் பெரிது நீ பெரிது என்று போட்டியிட்டார்கள். போட்டியிட்ட பொழுது சிவபெருமான் ஒரு கேள்வி எழுப்பினார். நீங்கள் இருவரும் ஒருவர் அடியையும் ஒருவர் நுனியையும் தேடி வாருங்கள். இதில் யார் அடியை முனியை கண்டுகொள்கிறீர்களோ அவர் பெரியவர் என்று தீர்மானிக்கலாம் என்று சொன்னவுடன் பிரம்மா அன்னப்பட்சி வடிவமாக அன்னப்பட்சி வடிவமாக மேல் நோக்கி போகின்றார். விஷ்ணு பண்டி ரூபமாக கீழ்நோக்கி போகின்றார். போகின்ற பொழுது விஷ்ணுவால் அடியை கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரம்மா என்ன செய்கின்றார் என்று சொன்னால், மேல் நோக்கி போகின்ற பொழுது சிவனுடைய முடியிலே இருந்து ஒரு தாளம்பூ வந்தது. அந்த தாளம்பூவை பார்த்து பிரம்மா கேட்டார், எனக்கு உதவி செய்வாயா என்று கேட்ட பொழுது அந்த தாளம்பூ கேட்டது, நான் எந்த வகையிலே உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது பிரம்மா சொன்னார், நீ எங்கிருந்து புறப்பட்டு இங்கே வந்தாயோ அந்த இடத்திற்கு நான் வந்ததாக சொல்ல வேண்டும் என்று கூறினார். கூறிய பொழுது தாளம்பூ அதற்கு ஓம் என்று சொன்னது. சொன்னவுடன் இருவருமாகச் சேர்ந்து போய் சிவனிடம் போய் கூறினார்கள். தாங்கள் முடியை கண்டதாக போய் கூறினார்கள். உண்மையை உணர்ந்த சிவபெருமான் பிரம்மாவிற்கு இனி ஆலயம் கட்டி வழிபாடு செய்யக்கூடாது என்றும் அந்த தாளம்பூவை பூசைக்கு எடுக்கக்கூடாது என்றும் ஒரு நிபந்தனை விதித்தார். இது நீண்ட காலமாக இப்படியே தொடர்ந்து வந்து பிரம்மா சிவனை நோக்கி தவம் இருந்துதான் இப்பொழுது பிரம்மாவை வழிபாடு செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த சிவராத்திரி விழாவை விரதங்களிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விரதமாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த விரதத்தை நாங்கள் கடைப்பிடித்து முழு பயனையும் பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.